அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் பாபு. அண்ணாமலை வர்சஸ் சீமான், மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள்? யாருக்கு ஓட்டு வங்கி அதிகரித்திருக்கிறது? அண்ணாமலை சொல்லி வச்ச மாதிரி செஞ்சிருக்கிறாரா? சீமானினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? உங்கள் கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் கருத்துக்களை நான் படிப்பதற்கு மிகவும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இப்போ நம்ம வருவோம். சரியா ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்பு முன்னாள் முதலமைச்சர், ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாரு. அவர் நேரடியாக டெல்லிக்கும் போனார். எப்படியாவது பிரதமர் அவர்களை பார்த்து பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனார். ஆனால் அவரை பார்க்க விடாம, அப்பாயின்மெண்ட் கொடுத்தும் அவரை பார்க்க விடாம மாலை வரைக்கும் அங்கே காத்திருந்தாரு. கடைசி நேரத்தில் கூட பிரதமர் அவர்களை முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்க்கவே முடியல, திரும்பி வந்துட்டாரு. டெல்லி அவரை பார்த்து ஒரு ஏளனமாக சிரித்ததுதான் மிச்சம். ஆனால் இன்று அரசியலில் வந்து நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான நண்பனும் இல்லை. வெற்றி தோல்விகள் என்பது மாறி மாறி வரும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். அதுதான் தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் தற்போது ஆந்திராவின் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். இன்று சந்திரபாபு நாயுடு மற்றும் Nitishkumar உடைய வரவேற்பும் அவருடைய ஆதரவும் பிஜேபிக்கு இப்போ வந்து அதிக அளவில் தேவைப்படுது. பாஜக வந்து அதிக பெரும்பான்மை, அதாவது ஆட்சி அமைப்பதற்கு 272 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு வந்து பாஜகவுக்கு இப்போ தேவைப்படுது. இந்த நேரத்தில் ஒரு வின்னர் பாயிண்டாக, ஒரு கிங் மேக்கராக இருப்பது ஆந்திராவின் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் Nitishkumar அவர்களும் பாஜகவுக்கு ஒரு தூணாக தற்போது பார்க்கப்படுகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வருகிற 8ஆம் தேதி பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் ஆந்திராவில் முதலமைச்சராக நான் பதவியேற்பேன் அப்படின்னு தற்போது வரக்கூடிய ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. பிரதமராக 8ஆம் தேதி மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு 12ஆம் தேதி ஆந்திராவின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்க இருக்கிறார் என்ற தகவல். சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கும் அந்த விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்க இருக்கிறார் அப்படிங்கிறது தான் தற்போது வரக்கூடிய ஒரு முக்கிய தகவலாக பார்க்கப்படுகிறது. ஆந்திராவின் முதலமைச்சராக ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு இருந்தார். பல சூழ்ச்சியின் காரணமாக அவர் வீழ்த்தப்பட்டு பல சதிவலைகள் சிக்கப்பட்டு இன்று மீண்டும் புத்துணர்ச்சியோட ஆந்திராவின் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு நபராக பார்க்கப்படுகிறது. நாடே உற்று நோக்கக்கூடிய, உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு இந்திய தேர்தல் திருவிழா நடந்து முடிந்து யார் வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. கரடுமுரடான இந்த அரசியல் பயணத்தில் வெற்றி பெறுவது என்பது அந்தந்த காலகட்டத்திற்கு அந்தந்த காலகட்டத்திற்கு அவர்களுக்கு ஒரு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். யாருக்குமே வெற்றியும் தோல்வியும் நிரந்தரமானது அல்ல. மக்கள் தான் மிகப்பெரிய முதலாளி, மக்கள் தான் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய இடத்துல மக்கள் இருக்கிறார்கள். இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அதிக பெரும்பான்மை பெற முடியாத ஒரு பாஜக இன்று ஆட்சி அமைப்பதற்கு கூட்டணி கட்சியினுடைய ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் திகழ்கிறார். காலத்தின் கட்டாயம் அவரை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் அவர் வந்து கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு புறக்கணிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் இன்று ஒரு நாட்டினுடைய பிரதமரை ஒரு தேர்வு செய்யக்கூடிய பிரதமரை வரவேற்று அந்த சிம்மாசனத்தில் அமர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரு பொறுப்பில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அவர் பார்க்கிறார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா வருகிற 12ஆம் தேதி ஆந்திராவின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவி ஏற்க இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு மோடி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க இருக்கிறார். இதுதான் புதிய தகவல். இப்போ நம்ம இன்னொரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை, சீமான். அண்ணாமலைக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறதா, அதே போல சீமான் அவர்களுக்கு வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறதா அப்படின்னு இப்போ பார்க்கலாம். கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை வந்து போட்டியிட்டார். இரண்டாம் இடத்தில் வந்து அவர் தோல்வியை தழுவி இருக்கிறார். ஆனால் என்ன புள்ளி விவரம் சொல்லுது அப்படின்னா, அடித்து விளையாடி இருக்கிறார் அண்ணாமலை. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பல லட்சம் வாக்குகளை பெற்று மக்களின் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. முதல் முறை ஓட்டு போடக்கூடிய இளைஞர்கள் அண்ணாமலைக்கு வந்து பெரும்பான்மையான ஓட்டுகள் அவருக்கு விழுந்திருக்குது அப்படின்னு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நமது நிருபர் வந்து கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். அவருடைய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு வந்து இளைஞர்கள் ஓட்டு முதல் முறையாக போடக்கூடிய ஓட்டெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு பதிவாயிருக்கிறது. இது வந்து தோல்வி இல்லை, அவருடைய வளர்ச்சிக்குண்டான வெற்றிப்படி தான் இது. இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய எண்ண ஓட்டங்கள், வாக்கினுடைய சதவிகிதம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த தேர்தலில் அவர் பாஜகனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது, வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறதுங்கிறதான் காட்டுகிறது. தேர்தல் போ வெற்றி தோல்விங்கிறது, அதாவது யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். ஆனால் வாக்கு சதவீதத்தில் உயர்ந்திருக்கிறார்கள், வெற்றி படியின் முதல் படியை தொட்டு இருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய 2026 பாஜக ஆட்சி அமைப்பதற்குண்டான இலக்கை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதையெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? ஏன்னா அதிமுக திமுகங்கிற மாபெரும் இரு கட்சிகள் இருக்கிறது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை, அதாவது பாஜக ஒரு 7-8 இடங்கள்ல இரண்டாவது இடத்துலையும், ஒரு 6-7 இடங்கள்ல மூன்றாவது இடத்துலையும், சில இடங்கள்ல நான்காவது இடத்துலையும் போயிருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய பாஜக ஒரு கணிசமான இடங்களில் வெற்றி பெற்று இன்னைக்கு ஓட்டு சதவீதத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இது வந்து அண்ணாமலைக்கு கிடைத்திருக்கக்கூடிய, பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாகத்தான் பார்க்க முடிகிறது. இது நிதர்சனமான உண்மை, இதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஏற்கனவே வந்து 1%, 2%, 4% ஓட்டு வங்கி இருந்து இன்று 8.9% சதவிகித ஓட்டு வங்கியை பெற்றிருக்கிறார்கள். தமிழக தேர்தல் ஆணையத்தில், இந்திய தேர்தல் ஆணையத்தில் அவங்க வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்று வளர்ந்திருக்கிறது. அவங்களுடைய வளர்ச்சி அசுரதனமான வளர்ச்சி என்றே பார்க்க முடிகிறது. தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து செலவு செய்யலாம் அப்படின்னு ஒரு நிர்ணயம் இருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட தொகையை கூட செலவு செய்ய முடியாத அளவிற்கு நாம் தமிழர் கட்சி இருக்குது. அவர்களுக்கு பணபலமோ, ஒரு அம்பானி போன்றோ, ஒரு மிக கோடீஸ்வரர்கள் செல்வந்தர்கள் போன்றோ நாம் தமிழர் கட்சிக்கு செலவு செய்வதற்கு ஆள் இல்லை. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து செலவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருந்தாலும் அந்த தொகையை கூட நாம் தமிழர் கட்சியால் செலவு செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தும் இன்னைக்கு மாவட்டம் தோறும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டம் தோறும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. 40 தொகுதிகளிலும் தனியாக அவர்களுடைய வேட்பாளர்களை, அதாவது ஜாதியின் அடிப்படையில் அவர் வேட்பாளர்களை தேர்வு செய்யலை, கட்சி ரீதியாக கட்சி பாகுபாடு, செல்வாக்கு பாகுபாடு வச்சுக்கிட்டு அவர் எந்த வேட்பாளரையும் தேர்வு செய்யலை. யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்களோ, யார் அந்த தேர்தலில் அந்த தொகுதியில் போட்டியிட வைக்கணுமோ அவர் வந்து நியாயமான முறையில் வேட்பாளர்களை தேர்வு செய்து அந்த இடத்துல போட்டியிட வைத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். ஆனால் ஓட்டு வங்கி அவர்களுக்கு அதிகரித்திருக்கிறதாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சி அசுர வளர்ச்சியில தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை இதெல்லாம் பிரதிபலிக்கும். படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஒரு பக்கம், அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக கடுமையான போட்டி நிலவ இருக்கிறது. அண்ணாமலை வர்சஸ் சீமான் மிகப்பெரிய போட்டி வந்து தேர்தலுக்கு அறிவிப்புக்கு முன்பும் சரி, தேர்தல் நடந்து கொண்டிருந்த தேர்தல் முடிவுக்கும் பிறகு ஒரு மிகப்பெரிய போட்டி இருந்தது. ஆனால் மக்கள் மத்தியில் அவர்களை வரவேற்று மக்களுடைய ஆதரவு ஓட்டு வங்கியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவருடைய வளர்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய பிரதானமான எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய அந்தஸ்தை பெறுவார்களா பாஜக அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.